14வது ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி இன்று சென்னை மற்றும் மதுரையில் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று இரவு சென்னையில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்திய ஹாக்கி அணி சிலி அணியை எதிர்கொள்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் முத்து நேரலையில் இணைகிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் முத்து. இந்தியாவில் முதல் முறையாக ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி தொடரானது இன்று தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழகத்தில் மதுரை மற்றும் சென்னையில் துவங்கியிருக்கிறது. சென்னையில் இன்று முதல் ஆட்டத்தில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. இந்திய அணியின் பலம் என்ன, பலவீனம் என்ன, தற்பொழுது போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் எந்த அளவிற்கு நடைபெற்றிருக்கிறது?
சிகாமணி வணக்கம். அதாவது 14வது ஆடவர் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி என்பது இன்று சென்னை மற்றும் மதுரையில் துவங்கியிருக்கக்கூடிய நிலையில இந்தியா தனது முதல் லீக் ஆட்டத்தில் சிலி அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த போட்டி என்பது இந்திய நேரப்படி இரவு 8:30 மணிக்கு சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் விளையாட்டு மைதானத்தில் துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது 24 அணிகள் கலந்து கொள்ளக்கூடிய 14வது ஆடவர் ஜூனியர் உலகக்கோப்பை இந்த ஹாக்கி போட்டி என்பது இன்று சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் விளையாட்டு மைதானத்தில் துவங்கியிருக்கிறது. இந்த போட்டித் தொடரை பொறுத்த வரைக்குமே நடப்பு சாம்பியன் ஜெர்மனி, அதே போல இந்தியா, ஆஸ்திரேலியா உட்பட மொத்தம் 24 அணிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 24 அணிகளை 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலுமே 4 அணிகள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த லீக் சுற்றுக்கள் முடிவில் ஒவ்வொரு பிரிவிலுமே முதல் 2 இடங்களை பிடிக்கக்கூடிய அணியும் அதே போல 2 இடங்களை பிடிக்கக்கூடிய அணி என்பது அடுத்த சுற்றான சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறிவிடும். அதே போல இந்த 6ல சிறப்பாக விளையாடக்கூடிய அந்த 2 அணிகள் என மொத்தம் 8 அணிகள் அடுத்த சுற்றான சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறும். இந்த நிலையில இந்த போட்டித் தொடரை பொறுத்த வரைக்குமே தமிழ்நாட்டில் 2 இடங்கள்ல நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் விளையாட்டு மைதானம், அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய மைதானம் என மொத்தம் 2 நாட்கள் இந்த போட்டி என்பது நடைபெற்ற 2 மைதானங்களில் இந்த போட்டி என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் ஒவ்வொரு நாட்களுமே தலா 4 போட்டிகள் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில இன்று சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த போட்டித் தொடர்பு தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில இன்று 4வது லீக் ஆட்டத்திலும் அதே போல இந்தியாவுக்கான முதல் லீக் ஆட்டத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே சிலி அணியை எதிர்கொள்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பி பிரிவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். பி பிரிவில் இந்தியா, சிலி, ஓமன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய 4 அணிகள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்தியா தனது முதல் லீக் ஆட்டத்தில் சிலி அணியையும், இரண்டாவது லீக் ஆட்டத்தில் சுவிட்சர்லாந்து அணியும், மூன்றாவது லீக் ஆட்டத்தில் ஓமன் அணியும் எதிர்கொள்கிறது. இது முதல் 2 லீக் ஆட்டங்கள் என்பது இந்தியா சென்னையிலும் அதே போல மூன்றாவது லீக் ஆட்டம் என்பது மதுரையிலும் எதிர்கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிலையில இன்று தனது முதல் ஆட்டத்தில் சிலி அணியை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியா அணிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலமே பொறுத்த வரைக்குமே அந்த அணியின் பயிற்சியாளர் தான். ஏனால் ஏற்கனவே கடந்த அந்த அதாவது கடந்த ஏற்கனவே நடைபெற்ற அந்த போட்டிகளும் சரி, அது மட்டுமல்லாமல் அந்த அணியின் பயிற்சியாளர்கள், இந்திய அணியின் பயிற்சியாளர் இருக்கக்கூடிய ஸ்ரீஜேஸை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். அவர் ஜூனியர் வீரர்களை வழிநடத்தி அடுத்தடுத்த கோப்பைகளையும் கைப்பற்றி தந்திருக்கிறார். இந்திய அணிக்கு கேப்டனாக ரோஹித் தலைமை தாங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில முன்களம், நடுக்களம், பின்களம் என ஒவ்வொரு களத்திலுமே இந்திய வீரர்கள் பக்க பலமாக இருக்கிறார்கள். அதே போல எதிரணியை வீழ்த்துவதற்கான தொடர்ச்சியாக வியூகங்களை வகுத்து வருவதாகவும் ஏற்கனவே நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த செய்தியாளர் சந்திப்பில் இந்திய அணியின் பயிற்சியாளர் ஸ்ரீஜேஷ் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில இந்த போட்டி என்பது ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆடவர் இந்த ஹாக்கி போட்டியை பொறுத்த வரைக்குமே தரவரிசை பட்டியலில் இரண்டாவது இடத்துல இந்தியா இருந்தாலும் தென் அமெரிக்கா நாடுகளில் ஒன்றான சிலி அணியை பொறுத்த வரைக்குமே 18வது இடத்துல இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்தியாவுக்கு ஒரு சில அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த புள்ளிப்பட்டியலை பொறுத்த வரைக்குமே இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு, தரவரிசை புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்குது. சிலி அணியை பொறுத்தவரைக்கும் 18வது இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்திய அணிக்கு கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும். அதே நேரத்தில் உள்ளூர் மைதானத்தில் விளையாடக்கூடிய சூழ்நிலை உள்ளூர் ரசிகர்களுடைய ஆதரவு என்பது இன்னும் அதிக அளவில் இருக்கும். ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற இந்த ஆசிய கோப்பை போட்டியில இந்திய அணிக்கு அதிகபட்சமாக ஆதரவுகள் தந்ததன் காரணமாக இந்திய அணி கோப்பையை கைப்பற்ற முடிந்தது. அதே போல இந்திய அணியினுடைய பலம், அதே போல அது மட்டுமல்லாமல் வியூகங்கள்லாம் அருமையாக இருந்தது. அதே போல இன்று நடைபெற இருக்கக்கூடிய போட்டியிலும் பல்வேறு விதமான வியூகங்களை வகுத்து இந்தியா வெற்றியுடன் தொடரை தொங்கும் என ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. இந்த சூழல்தான் இன்று இரவு 8:30 மணிக்கு இந்த போட்டி என்பது துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரசிகர்கள் மத்தியில இந்த போட்டி என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிகாமணி.
விரிவான விவரங்களோடு நேரலையில் வந்தமைக்கு நன்றி முத்து.